வணக்கம் அன்பான தாயக உறவுகளே. இன்றைய தினம் நல்லூர் சந்தியில் நல்லூர் சங்கிலியன் மன்றத்தின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவில் உலக தமிழ் நெஞ்சங்களின் அடையாளமாக மாறிய இலங்கையின் வடபுலத்தின் இசைக்குயில் உதயசீலன் கில்மிஷா அவருக்கு வழங்கப்பட்ட உயரிய சங்கிலியன் விருது வழங்கும் நிகழ்வின் பதிவுகளோடு தற்போது இணைந்திருக்கின்றீர்கள்.
இன்றைய விழாவினுடைய சிறப்பு நிகழ்வுகளில் ஒன்றாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் விருது வழங்குகின்ற நிகழ்வு அடுத்து நடைபெற இருக்கின்றது. எம்மால் அழைக்கப்பட்டு இங்கே வருகை தந்து இந்த அரங்கை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இசைக்குயில் செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்கள், சீ தமிழ் சரிகமப வெற்றியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவர்களுக்கான இன்றைய சங்கிலியன் உயரிய விருது வழங்க இருக்கின்றது. அந்த வகையிலே கில்மிசா அவர்கள் அரங்கிற்கு முன்பாக அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அரங்கிற்கு முன்பாக கில்மிசா அவர்கள் வருகை தர இவருக்கான மாலை மாலை அணிவி மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக சங்கிலியன் மன்றத்தினுடைய உறுப்பினர் திருமதி மாதுளா அருந்தவகுமார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து கில்மிசா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவத்தை வழங்குவதற்காக இசை ஆசிரியை ஸ்ரீமதி வாசஸ்பதி ரஜீவன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் உயர் விருது வழங்குகின்ற நிகழ்வு. இவருக்கான விருதினை வழங்கி கௌரவிப்பதற்காக இன்றைய தினம் சிறப்பு விருந்தினர்களில் ஒருவராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு ப புஷ்பரண்டம் அவர்கள், வாழ்நாள் பேராசிரியர், வரலாற்றுத்துறை, யாழ் பல்கலைக்கழகம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பலமான கரகோஷத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். தேன்குரலால் வடபுலத்தில் மட்டுமல்ல, தேசியத்தில் மட்டுமல்ல, சர்வதேச நாடுகளில் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய இதயங்களில் கொள்ளை கொண்டு தனக்கென ஒரு தனியான இடத்தை பெற்று இந்த மண்ணுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்த இசைக்குயில் செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கிலியன் விருது வழங்கி கௌரவிப்பதிலே நல்லூர் சங்கிலியன் அரங்கு பெருமையும் மகிழ்வும் அடைகின்றது. இதற்கான ஏற்புரையை சுருக்கமாக வழங்குவதற்காக விழா நாயகி செல்வி கில்மிசா உதயசீலன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நல்லூர் சங்கிலியன் மன்றம் வந்து எழுபத்தி ஓராவது எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து எனக்கு ஹை ஃபீவர். ஸோ அதனால் நான் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ என்னை இங்கே வர வச்சு என்னை கௌரவிச்சதில் வந்து அஹ், நான் நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன். Thank you.
நன்றி கில்மிசா. உடல்நிலை பாராமல் நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்தமைக்காக கில்மிசா அவர்களுக்கும் அவரை அழைத்து வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய அன்பு தந்தையார் திரு உதயசீலன் அவர்களுக்கும் நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டுக் குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.